கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இப்படி ஒரு கால சூழ்நிலை சூழ்நிலைகளுக்குள்ளே கர்த்தர் நடத்துகிறதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரம். இந்த பன்னெண்டாம் மாதம் பதினோராம் தேதி புதன்கிழமை காலை வேளையிலே உங்களோடு கூட பேசுவதிலே மிக்க மகிழ்ச்சி, ஒரு மன நிறைவு. நீங்க எங்கள் எங்கோ எங்கெல்லாமோ இருக்கிறீங்க, எல்லா தேசங்கள்ல, பட்டணங்கள்ல, கிராமங்கள்ல இருக்கிறீங்க. ஆனா ஆண்டவருடைய பெரிதான கிருபை இந்த காணொலி உங்க வாழ்க்கையில வந்து உங்களை சந்திக்குது பாத்தீங்களா? அதான் தேவனுடைய அனாதி கிருபை சித்தம். நாம இப்போ இயேசுவை பின்பற்றுவதிலே, அவருடைய மாதிரியை பின்பற்றுவதிலே தொடர்ந்து நாம் பயணிக்கிறோம். நான் இப்பொழுது இயேசுடைய மாதிரி ஜீவியத்தை கொஞ்சம் நம்ம நினைப்போங்க. இயேசு இந்த உலகத்துக்கு வந்தது எதுக்கு தெரியுமா? அவருடைய மாதிரியில நாம் ஜீவிக்க வேண்டும். அதான் விசேஷம். நம்ம மாதிரியில வாழ்ந்து நம்ம கெட்டு போனோம் இல்லையா? நம்ம மாதிரியை விட்டுட்டு அவர் மாதிரிக்குள்ள நம்ம என்ன செய்யணும்? பிரவேசிக்கணும். அதனாலே நான் இந்த மார்க் ஒன்னாம் அதிகாரம் முப்பத்தி அஞ்சாம் வசனத்தை வாசிக்கிறேன். அவர் அதிகாலையில் இருட்டோடே எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஒரு இடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார். பாருங்க, இயேசுவுக்கு ஜெப வேலை இருந்துச்சு. இயேசுவுக்கு ஜெப வேலை இருந்துச்சு. அந்த ஜெப வேலைய அப்படியே அப்போஸ்தலருக்கு கற்றுக் கொடுத்தார். நீங்க பழைய ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னா தானியேலுக்கு ஜெப வேலை இருந்துச்சு. தானியேலுக்கு ஒரு ஜெப வீரன் வந்து தேசத்துல சாதனையாளனா மாறுவான். ஜெப ஆவியை பெற்றவன், ஜெபிக்கிறவன் இல்லையா? அப்ப இயேசுவானவர் நமக்கு மாதிரி இல்ல, நமக்கு அவர்தான் மாதிரி. யாரையும் மாதிரி நோக்க கூடாது. பாஸ்டரையோ இல்ல ஐயர்வாளையோ இல்ல சாமியாரையோ இல்ல உங்களுக்கு பிடித்தமான உயர்ந்த நண்பர்களையோ பின்பற்றக்கூடாது. இயேசுவதான் பின்பற்றணும். இயேசுதான் நமக்கு மாதிரி. அவர் பாருங்க, அவருடைய ஜெப ஜீவியம் பாருங்களேன். அவர் அதிகாலையில இருட்டோடு எழுந்து வனாந்திரமான ஒரு இடத்திற்கு போய் அங்கே தனித்து ஜெபம் பண்ணினார் அப்படின்னு இருக்கு. இயேசுவுக்கு பாருங்க ஜெப வேலை எப்படி கேட்டீங்கன்னா, இது அதிகாலை ஜெபம் இல்லையா? இந்த அதிகாலை ஜெபம் தேவ சமூகத்துக்கு ஏறெடுக்கப்படுகிறது.
அதைத்தான் யோவான் ஐந்தாம் அதிகாரத்துல பத்தொன்பதாம் வசனத்துல அவர் சொல்றாரு. இவர் ஜெபிக்கிறார் இல்லையா? அவர் ஜெபிக்கும் பொழுது பிதாவோடு இருக்கிற உறவு அங்க என்ன செய்யுதுன்னா வெளிப்படுகிறது. பிதாவோடு இருக்கிற உறவு. இப்ப நம்ம ஜெபிக்கும் பொழுது நம்முடைய இருதயத்தில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் தேவசத்துல இறக்கி வைப்போம் இல்லையா? இல்லையா? அது ஒரு பகுதி தானே. இன்னொரு பகுதி என்ன அப்படின்னு கேட்டா, பிதாவானவர் பேசுகிறதை நாம் கவனிக்க வேண்டும், பார்க்க வேண்டும். ஆனா இவர் சொல்றாரு, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், பிதாவானவர் செய்ய குமாரன் காண்கிறது எதுவோ அதை அல்லாமல் வேறொன்றும் தாமாக செய்ய மாட்டார். எப்படி பாத்தீங்களா? எவ்வளவு அழகு, எவ்வளவு ஒரு அர்ப்பணிப்பு, எவ்வளவு ஒரு பிரதிஷ்டை பாருங்களேன். பிதா என்ன சொல்லுகிறாரோ, பிதா என்ன சொல்ல வருகிறாரோ, ஒன்று காத்திருக்கிறார், ஜெபிக்கிறார், அந்த வேலை வருது. நமக்கு தான் எப்பவுமே எல்லா வேலையும் இருக்குதே. ஆனா அப்படி இல்லை, அவர் வேலைக்காக காத்திருக்கிறவர். வேலைக்காக அந்த வேலையை அவர் சரியாக பயன்படுத்துகிறவர். உங்க வாழ்க்கையில நீங்க ஜெபிக்கிறீங்க பாருங்க, ஒரே நாள்ல பதில் இல்ல, ஒரு வாரத்துல பதில் இல்ல அப்படின்னு விட்டுறாதீங்க. தொடர்ந்து அவரோட அப்படி பயணிங்க, தொடர்ந்து அவரோட போங்க. அப்படியே போய் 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 நடந்து நடந்து பேசி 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 ஒரு நாள் கர்த்தருடைய சத்தத்தை கேட்பீங்க. கேட்கும் போது உங்க மனசு இருக்கு பாருங்க, எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும் தெரியுமா? தேவ சத்தத்தை கேட்டா என்ன ஆகும் தெரியுமா? உண்மையிலே நான் அவர் சத்தத்தை ஒரு முறை கேட்டிருக்கிறேன், என் சத்த நாடிகள்லாம் அடங்கிச்சு. அவ்வளவு பவர்ஃபுல் வார்த்தை, அவருடைய சத்தம் காதேஸ் வனாந்தரத்தை அதிர பண்ணது போல சத்தம் அப்படி அப்படி இருக்கும். அந்த சத்தத்தை கேட்ட உடனே ஒரு பக்கம் இன்பம், இன்னொரு பக்கம் ஒரு பதட்டம். இன்னைக்கு வரைக்கும் அந்த சத்தத்துல ஓடிக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? அதனால்தான் பிதாவானவர் செய்ய இவர் காண அந்த நாளுக்கு வேண்டியதான எல்லாம் என்ன செய்யணுங்கிறதெல்லாம் அவர் வெளிப்படுத்துறாரு. அந்தபடியே குமாரன் செய்கிறார். அவ்வளவுதான். இதான் ஊழியம். நாமளா இஷ்டத்துக்கு ஓடுறது ஊழியம் இல்ல, அவருடைய சித்தத்தின்படி ஓடுவதுதான் ஊழியம், செய்வதுதான் ஊழியம். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த அன்பு பிதாவே, உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசு ஜெப ஜீவியத்திலே எங்களுக்கு மாதிரி வைத்து போனது போல நாங்கள் அந்த மாதிரியை பின்பற்ற கர்த்தர் அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறியா? அந்த மாதிரியிலே தான் எவ்வளவு மகிமை இருக்கிறது. பிதாவானவர் செய்ய குமாரன் காண்கிறது எதுவோ அதையின்றி வேறொன்று தாமாய் செய்ய மாட்டார் என்று இயேசு சொன்னது போல நாங்களும் பிதாவே உம்முடைய சத்தத்தை கேட்டு உம்முடைய சித்தத்தை செய்ய அனுக்கிரகம் பண்ணுவீராக. ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.